பொதுமக்களுக்கும் மற்றும் நம்ம வள்ளிக்கும்மி உறவு அனைவருக்கும் எங்களது சின்னக்கரசன் கொங்கு ஒயிலாட்டம் மற்றும் ஸ்ரீ ஈசன் வள்ளிக்கும்மி சார்பாக மனமார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு அனைவரும் வரவேற்க வரவேற்கிறோம்.
ஒரு கலைக்குழு ஆலயம் அமைத்து ராஜராஜ சோழ கோயிலை கட்டியதை போல ஒரு மாபெரும் சாதனையை இன்று நமது கலைக்குழு இங்கு படைத்திருக்கிற ஆசிரியர் பழனிவேல் அவர்களுடைய குருநாதரான அம்மையப்ப கவுண்டருக்கு முதல் மரியாதை செய்யப்படுகிறது. சின்ன சின்னக்கரசன் பாளையத்தைச் சேர்ந்த நமது மூத்த ஆசிரியரும் மூல ஆசிரியருமான அம்மையப்ப கவுண்டருக்கு பலத்த கரகோஷத்துடன்
ஏய் நீ நடுவில் வாடா, நீ போய் ஓரமாக நின்றுட்டு இருக்க. தம்பி பாரு, செல்ல வச்சுட்டு நடுவில் நின்றுட்டு இருக்கான்.
திரு கனகராஜ் அவர்களுக்கு அடுத்ததாக மரியாதை செய்யப்படுகிறது. திரு கனகராஜ் அவர்கள் மேடைக்கு வருமாறு அன்போடு அழைக்கின்றோம். ஒயிலாட்டக்குழு ஆசிரியர் திரு கனகராஜ் அவர்களை மேடைக்கு மரியாதை செய்வதற்காக அழைக்கின்றோம். வள்ளிக்கும்மி ஆசிரியர் திரு ராமசாமி அவர்கள் மரியாதை செய்யப்பட்டது. அவரிடம் வாழ்த்துக்களை பெறுகிறார் திரு பழனிவேல் அவர்கள். திரு கனகராஜ் அவர்களை விரைந்து மேடைக்கு வருமாறு கொங்கு ஒயிலாட்டக்குழு சார்பாக அன்போடு அழைக்கின்றோம். திரு பூளவாடி ராமசாமி அண்ணன் அவர்களை அன்போடு மேடைக்கு அமைக்க அழைக்கின்றோம். கொங்கு நாட்டின் சிம்மக்குரலாக விளங்குகின்ற நமது ஆசிரியர் பெருந்தகை அவர்களுக்கு இப்பொழுது மரியாதை செய்யப்படுகிறது. பூளவாடி ராமசாமி அவர்களுக்கு இப்பொழுது மரியாதை செய்யப்பட்டது.
தீரன் கலைக்குழு திரு நவக்கரை நவீன் அவர்களை மேடைக்கு அழைக்கின்றோம். வள்ளிக்கும்மியை சினிமா உலகில் கொண்டு சேர்த்த நவக்கரை நவீன் அவர்களை மேடைக்கு அழைக்கின்றோம்.
C C
திரு பூலவாடி ராமசாமி அண்ணனுடன் இணை ஆசிரியராக இருக்கும் திரு ராசு அவர்களை சங்கிலி கருப்பண்ண குழு ஆசிரியர் திரு ராசண்ணன் அவர்களை மேடைக்கு மரியாதை செய்வதற்காக அழைக்கின்றோம். தொடர்ந்து பவளக்கொடி பவளக்கொடி குழுவின் தலைமை ஆசிரியராக உள்ள நமது விஸ்வநாதன் அவர்களை மேடைக்கு அழைக்கின்றோம். வெற்றிவேலன் கலைக்குழு சங்கவேல் அண்ணன் ஆசிரியர் அவர்களை மரியாதை செய்வதற்காக மேடைக்கு அன்போடு அழைக்கின்றோம்.
C C
சக்தி கலைக்குழு திரு மகாலிங்கம் அண்ணன் அவர்களை மேடைக்கு மரியாதை செய்வதற்காக அன்போடு அழைக்கின்றோம். திரு சுந்தரம் அவர்களை பணிக்கம்பட்டி சுந்தரம் அண்ணன் அவர்களை மேடைக்கு வருமாறு அன்போடு அழைக்கின்றோம். ஊஞ்சப்பாளையம் காவடி குழு திரு ஜெய் அவர்களை அன்போடு மேடைக்கு வருமாறு அழைக்கின்றோம். மங்கை வள்ளி கும்மியின் ஆசிரியர் திரு சம்பத் அண்ணன் அவர்களை மரியாதையை ஏற்பதற்காக மேடைக்கு வருமாறு அன்போடு அழைக்கின்றோம். சிங்கை வள்ளிக்கும்மி ஆசிரியர் திரு திருநாவுக்கரசு அவர்களை மேடைக்கு வருமாறு அன்போடு அழைக்கின்றோம். வேலராசி கலைக்குழு திரு சிவநாதன் அவர்களை மேடைக்கு வருமாறு அன்போடு அழைக்கின்றோம். சங்கிலி கருப்பண்ணசாமி குழுவின் இணை ஆசிரியர் திரு குமார் அவர்களை மேடைக்கு அழைக்கின்றோம். செல்வ விநாயகர் கலைக்குழு திரு குமார் ஆசிரியர் அவர்களை மேடைக்கு வருமாறு அன்போடு அழைக்கின்றோம்.
வேலராசி கலைக்குழு திரு சாமிநாதன் அவர்களை மேடைக்கு வருமாறு அன்போடு அழைக்கின்றோம். வேலராசி கலைக்குழு திரு சிவசுப்பிரமணியம் அவர்களை மேடைக்கு வருமாறு அன்போடு அழைக்கின்றோம். சிவகிரி தீரன் கலைக்குழு திரு துரை அவர்களை மேடைக்கு வருமாறு அன்போடு அழைக்கின்றோம். செல்வ விநாயகர் கலைக்குழு திரு சுப்பிரமணியன் அவர்களை மேடைக்கு வருமாறு அன்போடு அழைக்கின்றோம். பல்லடம் திரு ராமலிங்கம் அவர்களை மரியாதையை ஏற்குமாறு மேடைக்கு அழைக்கின்றோம். கந்தசஷ்டி கலைக்குழு திரு மோகன் அவர்களை அன்போடு மரியாதை செய்வதற்காக மேடைக்கு அழைக்கின்றோம். திரு வடுகநாதன் அவர்களை வேலராசி கலைக்குழு மேடைக்கு வருமாறு அன்போடு அழைக்கின்றோம். நாமக்கல் ஸ்ரீ செல்வ விநாயகர் கலைக்குழுவின் மேகநாதன் அவர்களை மேடைக்கு வருமாறு அன்போடு அழைக்கின்றோம். இந்த ஒரு மாபெரும் சாதனை நிகழ்ச்சியாக வரலாறு போற்றும் விதமாக ஒயிலாட்டம் கொங்கு ஒயிலாட்ட குழு சார்பாக ஈசன் வள்ளி ஸ்ரீ ஈசன் வள்ளி கும்மி சார்பாக ஏற்படுத்தப்பட்டுள்ள ஆலயத்தின் சிறப்பான சீரான இந்த நிகழ்வில் ஆசிரியர்கள் இங்கு தொடர்ந்து கௌரவிக்கப்படுகிறார்கள். நவீன் பிரபஞ்சன் குழுவிலிருந்து வந்துள்ள அண்ணன் அவர்களை மேடைக்கு வருமாறு அன்போடு அழைக்கின்றோம். கந்தசஷ்டி குழுவின் திரு சண்முகம் அவர்களை மரியாதையை ஏற்பதற்காக மேடைக்கு வருகின்றோம். கிருஷ்ணகுமார் அவர்களை மேடைக்கு அன்போடு அழைக்கின்றோம். இணை ஆசிரியர்களை ஆசிரியருடன் வந்த இணை ஆசிரியரை மேடைக்கு அழைக்கின்றோம். அண்ணா கூலவாடி ராமசாமி கூட வந்தீங்க வாங்க. திரு பழனிசாமி அவர்களும் சிவசாமி அவர்களையும் கோவிந்தராஜ் அவர்களையும் மேடைக்கு அன்போடு அழைக்கின்றோம்.
பெரியகரசபாளையம் திரு தர்மலிங்கம் அவர்களை மேடைக்கு வருமாறு அன்போடு அழைக்கின்றோம். பெரியகரசுபாளையம் திரு தர்மலிங்கம் அவர்களை மேடைக்கு வருமாறு அன்போடு அழைக்கின்றோம். ஆறுமுகம் கலைக்குழுவிலிருந்து வந்துள்ள சகோதரி அவர்களை மேடைக்கு வருமாறு அன்போடு அழைக்கின்றோம். மனோபிரியா அவர்களை மேடைக்கு வருமாறு அன்போடு அழைக்கின்றோம். கொங்கு பண்பாட்டு மையத்தில் இருந்து வந்துள்ள செந்தில்குமார் அவர்களை மேடைக்கு அழைக்கின்றோம். ஈசன் வள்ளி கும்மி ஒயிலா ஒயிலாட்ட குழு மற்றும் வள்ளி கும்மி குழுவில் உள்ள அனைத்து குடும்பத்தினருக்கும் ஒட்டுமொத்த கொங்கு நாட்டின் மற்ற அனைத்து கலைக்குழுக்கள் சார்பாக வாழ்த்துகிறோம். வாழ்க வளர்க. இந்த கொங்கு பண்பாட்டை உலகமெங்கும் கொண்டு எடுத்து சென்று உலகத்தின் மூத்த குடியாம் இந்த கொங்கு நாட்டு குடிகள் என்பதை பறைசாற்றுவதற்கு ஒரு மிக அருமையான முதல் முதல் நிகழ்ச்சியாக இந்த நிகழ்ச்சி அமைகிறது. கொங்கும் செழிக்கட்டும் எங்கும் செழிக்கட்டும் என்ற வெற்றி முழக்கத்துடன் உங்களது வெற்றி பயணம், ஆன்மீக பயணம் தொடரட்டும். வாழ்க வாழ்க.